Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருளில் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே அவைலபிள் ப்ராடக்ட்டு, அதோட ப்ரைஸ், இமேஜ், அந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எதுவும் டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும் பேசலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது மங்கில் இருக்கக்கூடிய ஒரு ட்ரே தான். இது நல்ல பெரிய சைஸில் இருக்கக்கூடிய ஒரு ட்ரே, நல்ல கண்டிஷனில் உள்ளது. அட்ராக்டிவான கலர், டபுள் கலர். மோஸ்ட்லி மங்கில் டபுள் கலர் ஃபுல்லாகவே காசு கொஞ்சம் கூட தான் இருக்கும். சைஸ் வந்து உங்களுக்கு இது 9.5 இன்ச்சுக்கு 6.5 இன்ச்சு சைஸ் உள்ளது. கண்டிஷன் ஃபுல் இதில் இருக்கிறது எப்படியோ அப்படியே தான் வரும். இந்த வரி வரியாக இருக்கிறது டோரியா மங்குன்னு சொல்லுவாங்க. அந்த டோரியா மங்கு ப்ளஸ் டபுள் கலர் ஃபுல்லாகவே கொஞ்சம் ரேட்டு கூட தான். கண்டிஷன் வந்து இதில் எப்படி இருக்கோ அப்படி தாங்க வரும். இந்த கை வச்சு காமிச்சிருக்க ரெண்டு இடத்துலையுமே லேசாக கண்டிஷன் லேசாக இஷ்யூஸ் இருக்குது. அந்த பீஸ் வந்து 800 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேன், 800. அடுத்ததாக பார்க்குறது மங்கில் இருக்கக்கூடிய ஒரு 6 பீஸ் உள்ள ஒரு செட்டு தான். மினியேச்சருக்கு இருக்க பீஸ் மாதிரி சின்ன சின்ன பீஸு, ஒரு கிண்ணம், அதுக்கப்புறம் ஒரு பேசனு, மற்றது எல்லாமே சின்ன சின்ன பவுலு. எல்லாமே 6 பீஸுமே வெவ்வேறு கலரில் இருக்கிற மாதிரி எடுத்து உங்களுக்கு போட்டிருக்கேன். கிடைக்கிறதே இந்த மாதிரி ரொம்ப ரேர் தாங்க. நம்ம பார்த்து பார்த்து பொறுக்கி தான் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கோம். இது எல்லாமே மேக்ஸிமம் 1.5 இன்ச்லேருந்து 3 இன்ச்சு சைஸு அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடியது தான். இந்த பீஸ் செட்டு வந்து 950 ரூபா, 915 கொடுக்குறேன். அதே மாதிரி இது இன்னொரு 6 செட்டு உள்ள ஒரு கிண்ணம் தான். இதுவுமே 6மே 6 கலரில் இருக்கக்கூடிய கிண்ணங்க. எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்கிறது தான். இந்த பீஸும் 950 ரூபா, 915 விலை கொடுக்குறேங்க. எல்லாமே ஒரு 2 இன்ச்சுக்கு 2 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. இன்றைக்கி 3 செட்டு மினியேச்சர் இதில் 3 செட்டு போட்டிருக்கேன். இதுவும் அதே மாதிரி இருக்க செட்டு தான். இது வந்து கிண்ணம், அதுக்கப்புறம் இருக்க ஒரு பேசன் மாதிரி இருக்கக்கூடிய பீஸு. எல்லாமே மோஸ்ட்லி இந்த நம்ம கலர் வித்தியாசமாக பார்த்து பார்த்து எடுக்கிறது தான் அவ்வளோ அங்கே நேரம் மெனக்கட்டு தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். எல்லாம் இதுலேயுமே உங்களுக்கு 6 பீஸ் உள்ள செட்டு, 6மே வெவ்வேறு மோஸ்ட்லி வேறு கலரில் இருக்க மாதிரி எடுத்திருக்கேன். இது வந்து செட்டுமே 950ங்க, 950. அடுத்ததாக பார்க்குறது மங்கில் இருக்கக்கூடிய ஒரு இதுவும் ஒரு 5 பீஸ் உள்ள ஒரு செட்டு, அடுக்கு செட்டு, ஒரே கலரில் இருக்க மாதிரியான அடுக்கு செட்டு. இங்கே காரைக்குடி வந்துட்டு போயிட்டு இருக்கவங்களுக்கு தான் தெரியும், விவரம் தெரியும். அடுக்கு செட்டுலலாம் அந்த மாதிரி ஒரே கலரில் கிடைக்காது. நம்ம நிறைய மங்கு நாங்கள் வந்து ஒரு 50,000 1 லட்சம் அந்த மாதிரி மங்கு வாங்கி மொத்தமாக வாங்கி அதுலேருந்து மறுபடியும் எடுத்து வச்சுட்டு ஒவ்வொரு தடவையுமே கூடுதலாக மங்கு பர்ச்சேஸ் பண்ணி அதில் செலக்ட் பண்ணி எடுத்து வச்சு நம்ம அது மாதிரி செட்டு போட்டுட்ருக்கோம். பெரிய சைஸ் வந்து 4 இன்ச்சும் சின்ன சைஸ் வந்து 3 இன்ச்சும் ஹைட் உள்ளது. 5 பீஸுமே ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிற மாதிரி நல்ல கண்டிஷனில் உள்ளது. நம்ம பால் ஊற்றி வைக்க, உர ஊற்றுறதுக்கு, தயிர் ஊற்றுறதுக்கு, மாவு வச்சுக்கிறதுக்கு மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். அந்த செட்டு வந்து 3300 ரூபா, 3300. அடுத்ததாக பார்க்குறது மரத்துலேயே உள்ள ஒரு புத்தர் சிலை தான். முழுக்க உங்களுக்கு மரத்தில் செதுக்கியே செஞ்சுருக்குறாங்க. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. இந்த மேலே தலைமுடி மாதிரி இருக்கிறதுலையும் அந்த ஒவ்வொரு இதுவுமே அவ்வளோ அழகாக செஞ்சுருக்குறாங்க.
நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த பீஸ் வந்து சைஸ் வந்து 6 இன்ச்சுக்கு 2.5 இன்ச்சு இருக்கக்கூடியது. வித்தியாசமான கலைப்பொருட்களை பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வரணுங்கிறதுல தான் நம்ம ஒவ்வொரு தடவையுமே மெனக்கடுறோம். இந்த பீஸ் வந்து 2400 ரூபா, 2400ன்னு விலை கொடுக்குறேங்க. நம்ம டெக்கரேட்டிவ் பர்பஸ்க்கு வச்சுக்கலாம். சாமி கும்பிட்றவங்களும் புத்தரை கும்பிட்றவங்களும் நம்ம வீட்டில் வச்சு வழிபாட்டுக்கும் வச்சுக்கலாம். அடுத்ததாக பார்க்குறது ஒரு பிங்கானில் இருக்கக்கூடிய ஒரு கிண்ணம் தான். இது வந்து ஜப்பான் மேடுங்க, அந்த காலத்தில் கொண்டு வந்தது. எதனால் ஜப்பான் மேடு அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா, அந்த கோல்டு லஸ்டர் இருக்கும் அதில், அந்த சைடில் ஃபுல்லாக. அது மட்டும் இல்லாமல் இந்த பீஸெல்லாம் என்னென்னா, ஒரு வெளிச்சத்தில் நம்ம ஒரு லைட்டு பக்கத்தில் பின்பக்கம் லைட் இருந்து அந்த இடத்துல நம்ம அந்த தட்டை வச்சுட்டு நம்ம கையால் அப்படி அசைச்சோம்னா நம்ம கையோட ஷேடு தெரியும். அதாவது டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். இந்த பிங்கான் ஃபுல்லாக டிரான்ஸ்பரண்ட்டாக போன் சைனான்னு சொல்லுவோம். அது எல்லாமே போன் சைனா ஃபுல்லாக அந்த டிரான்ஸ்பரன்சி இருக்கும். குவாலிட்டி நல்ல குவாலிட்டின்னு அர்த்தம். அந்த வெளிநாடுகளில் அந்த காலத்தில் இந்த எல்லாமே லஸ்டர், அந்த ஷைனிங்காக இருக்குது இல்லைங்களா, அந்த லஸ்டரை சேர்ந்தது. வெளிநாடுகளில் ஜப்பான்லேருந்து அந்த காலத்தில் கொண்டு வந்தது தான். இந்த 4 பீஸும் செட்டாக விலைக்கு கொடுக்குறேன். இந்த 4 பீஸும் வந்து 900 ரூபாங்க, 900. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பாக்ஸ் தான். நல்லா ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கக்கூடிய பாக்ஸ். நம்ம வீட்டில் ஏதாவது பர்பஸாக நம்ம அதில் போட்டு வச்சுக்கிறதுக்கு, டேபிளில் ஸ்டெடி டேபிளில் வச்சுக்கிறதுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். சைஸ் வந்து 7 இன்ச்சு சைஸ் உள்ளது. இந்த பீங்கான் பிளேட் வந்து 4 இன்ச்சு சைஸுங்க. அடுத்ததாக இது வந்து 7 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு, ஹைட்டு 4 இன்ச்சு, குறுக்கு 4 இன்ச்சு, இது மட்டும் உங்களுக்கு 7 இன்ச்சு உள்ளது. இந்த பீஸ் வந்து தேக்கு பாக்ஸ் வந்து 900ன்னு விலைக்கு கொடுக்குறேன். நல்லா வரும்பெல்லாம் அழகாக உருட்டி விட்டு நல்லா சூப்பராக செஞ்சுருக்குறாங்க. அந்த காலத்து பீஸோட அந்த வேலை தெளிவு தெரியுது பார்க்கும் போதே. இது வந்து தேக்கு மூடி. இதுவுமே நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு மூடி. நல்லா கூம்பாச்சியாக ஒரே பலகையில் செஞ்சுருக்கிறது தான். இது வந்து உங்களுக்கு 550 ரூபான்னு விலை கொடுக்குறாங்க, 550. அதில் பேர் போட்டிருக்காங்க, அந்த காலத்தில் உள்ள பேர். சைஸ் வந்து 6 இன்ச்சு சைஸ் உள்ளது, அரை அடி சைஸ் உள்ளது. இவ்வளோ அழகாக கூம்பாச்சியாக இருக்குது பாருங்கள். ஒன்று ஒன்றுமே அந்த ஒர்க்குக்கு தான் நமக்கு பே பண்ணுற மாதிரி இருக்கிறது. அடுத்ததாக பார்க்குறது வெண்கலத்தில் உள்ள ஒரு சந்தன பிள்ளா. இது முழுக்கவே வெண்கலத்தில் செஞ்சுருக்காங்க. நல்ல கனமாக இருக்கக்கூடிய பீஸு. 2.5 இன்ச்சுக்கு 2.5 இன்ச்சு சைஸ் உள்ளது. அதை நல்லா அந்த வெண்கலத்துக்கான சவுண்டு நல்லா கிளியராக தெரியும் நமக்கு. கனமும் நல்ல கனம். உங்களுக்கு விலை வந்து ரேட் வந்து 600 ரூபான்னு விலை கொடுக்குறாங்க, 600. நல்ல குவாலிட்டியான பீஸ் தான். அடுத்ததாக பார்க்குறது கருங்காலியில் உள்ள ஒரு சின்ன படி. ரொம்ப படியே இப்போ வந்து கிடைக்கிறதே இல்லை. எப்பயாவது தான் கிடைக்கிது, கிடைக்க கிடைக்க போட்டுட்ருக்கேன். ரொம்ப டிமாண்டாக இருக்குது. இது வந்து 2 இன்ச்சுக்கு 2 இன்ச்சு உள்ளது, சின்ன சைஸ் தான். 950ன்னு விலைக்கு கொடுக்குறேங்க, 950.
அடுத்த இதுவும் நல்ல கண்டிஷனில் உள்ள பீஸ் தான், தெளிவாக இருக்குது. அடுத்ததாக பார்க்குறது வந்து அந்த காலத்தில் உள்ள ஒரு மரப்பாச்சி தான். அந்த காலத்துலலாம் மோஸ்ட்லி செம்மரத்தில் மரப்பாச்சி செஞ்சுருக்குறாங்க. இந்த மரப்பாச்சி வந்து சைஸ் வந்து ஒரு 4.5 இன்ச்சில் இருக்கக்கூடியது. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு மரப்பாச்சி. மரப்பாச்சி பொம்மையெல்லாம் எப்படின்னா மோஸ்ட்லி கையில் வந்து உடஞ்சி போய் தான் கிடைக்கிறதே கிடைக்கும். இந்த மாதிரி திருத்தமாக கிடைக்கிறதே இல்லை. இது நல்லா திருத்தமாக இருக்கக்கூடிய ஒரு மரப்பாச்சி. சைஸ் வந்து உங்களுக்கு 4.5 இன்ச்சு, ரேட் வந்து 2200 ரூபாங்க. மரப்பாச்சி பொம்மை எல்லாமே இங்கே வாங்குற இடத்துலையே ரொம்ப ரேட்டு கூட தான். சில பேர் விருப்பப்பட்டு கேட்கறதுனால வாங்கி நம்ம போட்டிருக்கேன் சேலில். அடுத்ததாக பார்க்குறது வெள்ளைப்பித்தளையில் ஒரு முக்காலி. வெள்ளைப்பித்தளையில் முக்காலி கிடைக்க கிடைக்க போட்டுட்ருக்கேன். அதுவுமே டிமாண்டாக கேட்குறாங்க. வெள்ளைப்பித்தளையில் விளக்கு முக்காலி எல்லாமே. ஏன்னா உங்களுக்கு வந்து காரைக்குடியில் மட்டும்தான் அந்த வெள்ளைப்பித்தளையில் முக்காலி, முளைப்பாரி, விளக்கெல்லாம் கிடைக்கும். வேறு எங்கேயுமே கிடைக்கிறதில்ல. வெளியில் கிடைக்கிற வெள்ளைப்பித்தளைங்கிறது இந்த குவாலிட்டி வராது. இது இந்த செட்டிநாடு குவாலிட்டிங்கிறது வேறு மாதிரி இருக்கும். நல்லா அழுத்தமாக ஹெவி வெயிட்டாக இருக்கும். இந்த பீஸ் வந்து 4.5 இன்ச்சுக்கு 5.5 இன்ச்சு உள்ளது. 4700 ரூபா, 4700ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது அந்த காலத்தில் உள்ள ஒரு ஹார்லிக்ஸ் மிக்சர் தான் அது. வின்டேஜ் ஹார்லிக்ஸ் மிக்சர்னு சொல்கிறது. இதெல்லாம் வந்து 1950 60களில் உள்ள பீஸ் இது. இதெல்லாம் வருஷம் உள்ளது. மேட் இன் இங்கிலாண்டுன்னு கீழேயே போட்டிருக்கோம், இங்கிலாந்து பீஸு. இது வந்து யூஸ்க்கு வாங்குறத விட உள்ள அந்த அந்த இந்த பீஸோடையே இருக்குது, மிக்சிங் பீஸோடையே இருக்குது. மோஸ்ட்லி சில இடத்துல மிஸ் ஆகிருக்கும், வெறும் பாட்டில் மட்டும்தான் இருக்கும். அதே மாதிரி இதில் 2 சைஸ் வரும். மோஸ்ட்லி நான் சின்ன சைஸ் வாங்குறதில்ல, பெரிய சைஸ் தான் வாங்குவேன். ஏன்னா கை விட்டு விளக்குறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுனால இது பெரிய சைஸு. இந்த பீஸ் வந்து 1800 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 7.5 இன்ச்சு ஹைட்டுக்கு 3.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. இதெல்லாம் ஆன்டிக் கலெக்ஷனில் இருக்கவங்க வாங்குங்க, நார்மல் யூஸ்க்கு இருக்கிறவங்களுக்கு தேவைப்படாது. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு தூக்கு தான், குமிழ் தூக்கு. ஒரு சின்ன சைஸ், ஒரு முக்கால் லிட்டருக்கிட்ட பிடிக்கக்கூடியது. நம்ம வீட்டில் எதுவும் வெஞ்சனம்லாம் எடுத்து வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். 4 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு உள்ளது. ஒரு அரை லிட்டருக்கு 600லேருந்து ஒரு முக்கால் லிட்டருக்கிட்ட பிடிக்கக்கூடியது. இந்த பீஸ் 1200 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது ஒரு மொழுக்கு தூக்குலேயே ஒரு சின்ன சைஸு. இந்த இதில் வந்து சின்ன சைஸ் கிடைக்கிறது இல்லை, பெரிய சைஸ் வருது, சின்ன சைஸ் ரொம்ப கிடைக்கிறது இல்லை. இந்த பீஸ் நல்லா கண்டிஷன்லேயும் இருக்குது. மோஸ்ட்லி கண்டிஷன் பார்த்து தான் எடுத்துகிட்டு வருவோம். சில நேரங்களில் பரவாயில்லன்னு எடுத்துகிட்டு வர்றது. இந்த பீஸ் நல்ல கண்டிஷனில் இருக்குது. 5 இன்ச்சுக்கு 5 இன்ச்சு இருக்கக்கூடியது. 1.25 லிட்டரு கிட்ட பிடிக்கும். 1400 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. 1400. நல்ல பர்ஃபெக்ட் கண்டிஷனில் யூஸ் பண்ணுற கண்டிஷனில் இருக்குது. அடுத்ததாக பார்க்குறது வந்து இதுவும் ஒரு தூக்கு தான், வித்தியாசமான தூக்கு. மோஸ்ட்லி வித்தியாசமான பொருட்கள் நம்ம எடுத்துகிட்டு வரோம். அந்த முழுக்கு தூக்கில் ஆளிலை ஷேப்பில் இருக்கும் உங்களுக்கு காது. இதில் காது வேறு மாதிரி இருக்கும் அந்த தூக்கு புடியோட இது. இது அதே மாதிரி கொஞ்சம் கனமாக இருக்கக்கூடிய கைப்பிடி. கைப்பிடி வந்து கனமாக இருக்கும். சைஸ் வந்து கொஞ்சம் பெரிய சைஸ், 6.5 இன்ச்சுக்கு 5 இன்ச்சு உள்ளது. 1.75 லிட்டரு கிட்ட தண்ணி பிடிக்கும். இது வந்து உங்களுக்கு ஆன்டிக் கலெக்ஷனில் இருக்கவங்க தாங்க இது. ஏன்னா நிறைய விதமான தூக்கு வச்சுருக்கிறவங்க இந்த மாதிரி தூக்கு விருப்பப்படுவாங்க. இது வந்து பாதம் வச்ச தூக்கு ப்ளஸ் வித்தியாசமான தூக்கு. நிறைய தூக்குல இருந்தாலும் இது கொஞ்சம் அந்த பேட்டர்ன் வித்தியாசப்படும். தூக்காக கலெக்ட் பண்ணுறவங்க வித்தியாசமாக இந்த தூக்கு வாங்குவாங்க. ஏன்னா இது வந்து அடியில் பாதம் வச்சுருக்கோம், மேலே அந்த மூடிக்கும் கைப்பிடி இருக்கும். கைப்பிடி அவ்வளோ கனமாக இருக்கும். அந்த கைப்பிடியை பார்த்தாலே நமக்கு அவ்வளோ அதோட இது தெரியும். பாருங்க எவ்வளோ கனமாக இருக்குது பாருங்கள் அந்த கைப்பிடி.
நல்ல கனமாக இருக்கக்கூடியது. இந்த பீஸ் வந்து 2200 ரூபான்னு விலை கொடுக்குறாங்க, 2200. உள்ள ஈயம் மட்டும் பழைய ஈயத்தில் இருக்குது. இது வந்து நம்ம ஒரு பால் தூக்கு தான். இதுவும் நல்ல புழங்காத பீஸு, ஃப்ரெஷ் கண்டிஷனில் இருக்குது, நல்ல கண்டிஷனில் உள்ளது. மரத்துலேயே உங்களுக்கு கைப்பிடி கொடுத்துருக்குறாங்க. ஈயமும் நல்ல புது ஈயம், உள்ளே வந்து புழங்காத ஈயம், நல்ல புதுசு வெள்ளியம் வந்து புது ஈயத்தில் இருக்குது. ஒரு 1.5 லிட்டருக்கிட்ட பிடிக்கக்கூடியது. நல்ல கண்டிஷன் வந்து கண்டிஷன் கொஞ்சம் புது கண்டிஷனில் இருக்கும்போது ரேட்டு கொஞ்சம் கூட வரும். அந்த பீஸ் 1800 ரூபான்னு விலை கொடுக்குறாங்க, 1800. 8 இன்ச்சு ஹைட் இருக்கக்கூடியது. அடுத்தா பார்க்குறது மங்கில் இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான ஒரு இதுதான். இது வந்து அன்னக்கூட மாதிரியான இருக்க டிசைனில் இருக்கக்கூடியது. சைஸ் வந்து 6 இன்ச்சு அகலத்துக்கு 1 அடி அகலம் இருக்குது. அகலம் கூட நல்லா 1 அடி அகலம் உள்ளது. ரைஸ் பரிமாறுறதுக்கு, ஏதாவது விசேஷங்கள்ல ரைஸ் பரிமாறுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க இந்த பீஸை. ஏன்னா நிறைய ரைஸ் கொள்ளும் பிடிக்கும், எடுத்துகிட்டு போகிறதுக்கும் ரெண்டு சைடும் புடி இருக்கிறதுனால அந்த மாதிரி இதுகளுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இது அதே மாதிரி பாதம் வச்ச மங்கு, இது அடியில் பாதம் இருக்கும், நல்லா ஒரு அண்டா ஷேப்பில் இருக்கக்கூடியது. இந்த பீஸ் வந்து 2900 ரூபாய். இது வித்தியாசமான மங்கு, ஒரே மாதிரி போடக்கூடாது, நம்ம வித்தியாசமாக பார்த்து பார்த்து ஒவ்வொரு இதுக்கும் நம்ம பேட்டர்ன் காமிக்கணும்னு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். 2900ங்க அந்த பீஸு. நெக்ஸ்ட் சொல்கிற ரேட் எல்லாமே இன்க்ளூடிங் கொரியரு. அடுத்ததாக பார்க்குறது தேக்கு மரத்தில் உள்ள ட்ரே தான். நல்ல பெரிய சைஸ் ட்ரே, நல்ல பெரிய பெரிய சைஸு. ரெண்டு சைடும் கைப்பிடி வச்ச மாதிரி இருக்கக்கூடியது. ரெண்டு ட்ரே இருக்குது இதில், ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிற மாதிரி ட்ரே. இப்போ நம்ம பார்க்குறது ஒரு ட்ரே, இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. ஒரு ரெண்டு சைடுமே நல்ல பெரிய சைஸு, ஒரு 1.5 அடிக்கு 1 அடி இருக்கக்கூடிய சைஸ் இது. நம்ம வெங்காயம் வெள்ளைப்பூண்டு இந்த மாதிரிலாம் எதுவும் போட்டு வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம ஃபைல்ஸ்லாம் வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு இது இன்னொரு ட்ரே, இதுலேயுமே ரெண்டு சைடுமே கைப்பிடி இருக்குது. சைஸ் வந்து அதை விட இது கொஞ்சம் பெருசு, ஒரு அடியை விட கொஞ்சம் கூட இருக்கும். அதே மாதிரி அகலமும் 1.25 அடியை விட ஒன்றரை கொஞ்சம் கூட இருக்கும். அது வந்து 1.25க்கு 1, இது வந்து 1.25க்கு 1.25ங்கிறத விட கொஞ்சம் கூட, ஒவ்வொரு இன்ச்சு கூட இருக்கும். அதே மாதிரி கீழே வந்து பாதம் வச்சுருக்கு, ரெண்டு இதுலேயுமே இதே மாதிரி பாதம் வச்சுருக்கோம். இந்த தனித்தனியாக வாங்கினா அந்த ட்ரே ரொம்ப விலை கூட வருங்க. அதனால் நம்ம சேர்த்து போட்டிருக்கேன், ரெண்டு ட்ரேயும் சேர்த்தே சேலுக்கு போட்டிருக்கேன். ஒன்றுக்குள்ளே ஒன்று கரெக்டாக கச்சுன்னு பொருந்தக்கூடியது, செட்டு செட்டாக உள்ளது. ஒரே இதில் அவங்க அந்தளவுக்கு அவ்வளோ வேலைப்பாட்டாக செஞ்சுருக்காங்க. இது ஒரு ட்ரே வந்து 1800 ரூபா. தனியாக வாங்கினா 2500 ரூபாய்க்கு மேலே வரும். ஒரு ட்ரே 1800 ரூபான்னு கணக்கு பண்ணி ரெண்டு ட்ரேவும் 3600 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதான். இப்போ இன்றைக்கி பார்க்குறது பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.